ஊற வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான அடை தோசை ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். செய்யறதுக்கு 1 கப் கடலைப்பருப்பு, அரை கப் பாசிப்பருப்பு, 1 டம்ளர் வரகரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சிறுதானியத்தில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வரகரிசி எடுத்திருக்கேன். 1 டம்ளர் நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுனாக்கா நீங்கள் சாப்பாட்டு அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், பச்சரிசி உங்கள் விருப்பம் அது. 1 டம்ளர் முழு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது. காரத்துக்கு நான் ஒரு 15 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் சோம்பும் சேர்த்து அரைச்சிடுங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துச்சுனாக்கா ஊறின பிறகு கொஞ்சம் அது நல்லா இருக்காது. அதெல்லாம் கொஞ்சம் நைஸாக அரைச்சிங்கனாக்கா நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து கரைச்சி அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் இதை ப்ரீமிக்ஸாக கூட செஞ்சு வச்சுக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிடலாம். கரைச்சி இப்போ இதை நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்ம இப்படி கரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ரெஸ்ட்டில் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் வரைக்கும் வச்சிடலாம். நல்லா இப்போ முக்கால் மணி நேரம் ஆகிடுச்சுது. இப்போ நான் நல்லா பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையுமே நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்போவும் அடை தோசை எப்படி ஊற்றுவோமோ அதேமாதிரி நம்ம தோசையாக ஊற்றிக்கலாம். இதை கட்டியாக தட்டினோம்னாக்கா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் தோசை மாவு மாதிரி கரைச்சி ஊற்றும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம எப்பவும் போல் அடையை ஊற்றிட்டு தோசை மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நம்ம சுற்றி எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நம்ம எப்பயும் அடைக்கு ஊற்றுற மாதிரி கொஞ்சம் நிறையா ஊற்றுனா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை மெல்லிசாவும் தேய்க்கலாம். தேய்ச்சோம்னாக்கா நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு எடுத்தோம்னாக்கா நம்மளுடைய அடை தோசை ரெடி ஆகிடும். நம்ம ஐயோ அடைக்கு ஊற வைக்கலையே, டைம் ஆகிடுச்சே அப்படின்னு நினைக்க வேணாம். சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கனாக்கா டக்குன்னு இந்த மாதிரி செய்வீங்க. இதை ப்ரீமிக்ஸாக செஞ்சு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கனாக்கா 6 மாதம் வரைக்கும் கெட்டும் போகாது. தேவைப்படுறப்ப தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துருச்சுது. தேங்காய் சட்னி இல்லை அவியல் ரெண்டுத்துக்குள்ளேயுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் சட்னி கூட பரிமாறியிருக்கேன். இந்த மெத்தடில் அடை தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்ச என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.